வணக்கம். உங்கள்கிட்ட சிங்கப்பூர் வரதை பற்றி சொல்லியிருந்தேன். இப்போ டேட்ஸ் ஃபைனலைஸ் ஆகிடுச்சு. 25ஆம் தேதி ஆகஸ்ட் அன்னைக்கு வரேன். அது ஒரு ஞாயிற்றுக்கிழமை. நான் எங்கே வரேன், எப்போ என்னை சந்திக்கணும்னு கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் இமெயில் ஐடிலேயும் எங்கள் டீமை கனெக்ட் பண்ணிங்கன்னா அவங்க உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. சிங்கப்பூரில் ஆகஸ்ட் 25ஆம் தேதி டெஃபினட்டாக சந்திப்போம். நன்றி, வணக்கம். வணக்கம், good morning, happy morning, wonderful morning. இன்றைக்கி வந்து ஒரு ஃபியர் ஆஃப் ஃபெயிலியரை பற்றி பேசலாம்னு நினச்சேன். உங்கள்கிட்ட எல்லாமே இருக்கிறது வந்து உங்களுக்கு வந்து ஃபியர் ஆஃப் ஃபெயிலியர், அதாவது நம்ம தோற்றுருவோம், நம்ம ஃபெயில் ஆகிடுவோம் அப்படிங்கிறது வாழ்க்கையில் எல்லாருக்குமே ஒரு பெரிய ஃபியர். எல்லாம் கீழே விழுந்துட்டா என்ன பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு பெரிய ஃபியர். இந்த ஃபியர் ஆஃப் ஃபெயிலியர்னால நம்ம பேரலைஸ் ஆகிடுவோம். பேரலைஸ்னால் அடுத்த ஸ்டெப்பு எடுத்து வைக்கிறது கூட நம்ம யோசிச்சு போயிடுவோம். நீங்கள் என்ன பண்ணணுன்னா, இந்த ஃபியர் ஆஃப் ஃபெயிலியர் தான் உங்கள் லைஃப்பில் நீங்கள் பெரிய பெரிய அப்டக்கில் நீங்கள் ரீச் பண்ணால் சரி, இந்த ஃபெயிலியரோட பயம்தான் உங்களோட ட்ரீம்ஸை நீங்கள் ரீச் பண்ணாத தடுத்து நிறுத்தும். உங்கள் ட்ரீம் என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா நீங்கள் வந்து ஈஸியாக ரீச் பண்ணிடுவீங்க. அந்த ரீச் பண்ணுற ட்ரீமுக்கு ஃபியர் ஆஃப் ஃபெயிலியரை எப்படி காம்பேட் பண்ணுங்கிறது தான் இன்றைக்கி நான் பேச போகிறேன். அண்ட் உங்களுக்கு 2-3 எக்ஸாம்பிளும் தரேன். இந்த ஃபியர் ஆஃப் ஃபெயிலியர் இருந்ததுன்னா நம்ம வாழ்க்கையில் முன்னேறவே முடியாது. ஆனால் நம்ம சொசைட்டியில் 95%க்கு இது உண்டு. என்ன ஆகும்னா, கரெக்டாக காலேஜ் முடித்த உடனே பையன் ஏதாவது தனியாக இண்டிபெண்ட்டாக பண்ணுறேன்னா பண்ணக்கூடாது அப்படின்டுவாங்க. ஏன்னா வந்து நீ வந்து படிக்கணும், படித்தோன்னா வேலை வாங்கணும், மாதம் சம்பளம் வாங்கணும், அப்போ தான் எவனாவது பொண்ணு கொடுப்பாங்க வேண்டியது, அப்புறம் தான் குழந்தை பிறப்பாங்க, அப்புறம் குழந்தை அப்படி இப்படின்னு போயிடும். உங்கள் ட்ரீமே காணாமல் போயிடும். ரீசெண்டாக நான் வந்து அஸ்வினோட இன்டர்வியூ ஒன்று பார்த்தேன். அதில் அவனுக்கும் அவங்க அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் நடுவில் ஒரு டிஸ்கஷன் நடக்கும். இவன் வந்து ஃபஸ்ட் டிவிஷன் டீம்லேருந்து ஒரு டீம்லேருந்து இன்னொரு டீம் மாறுவார். இத்தனை நாள் வந்து ஒரு கோச் வந்து அவரை கம்ப்ளீட்டாக வந்து கோச்சிங் பண்ணிகிட்டே இருப்பார். அந்த கோச்சை விட்டு இன்னொரு கோச்சுக்கு மாறுறாங்க. அவங்க அப்பாவுக்கு அதில் இஷ்டம் இல்லை. அஸ்வினை இவ்வளோ பெரிய ஆளாக்கி கிரிக்கெட்டர் ஆக்கினதில் அவங்க அப்பாவுக்கு ஒரு பெரிய ரோல் இருக்குது. அவர் ரீசெண்டாக எழுதின புஸ்தகத்தில், நான் புஸ்தகத்தை படிக்கல, நான் வெறும் ராதாகிருஷ்ணன் ஒரு ஜேர்னலிஸ்டோட அவர் டிஸ்கஸ் பண்ண வீடியோ தான் பார்த்தேன். அந்த வீடியோவில் அவர் சொல்கிறாரு, அவங்க 3 பேரும் ஒரு டேபிளில் உட்காந்து பேசுகிறாங்க. அப்பா ரயில்வேஸில் ஒர்க் பண்ணுறாரு, அம்மா வேறு ஏதோ ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறாங்க. ஸோ அந்த 3 பேரும் வரைச்ச கடைசியில் அவங்க அம்மா கேட்குறாங்க, என்னடா மிஞ்சி போனால் கிரிக்கெட்டில் நீ ஒன்றும் பெருசாக பண்ணிட போகிறதில்ல, கிரிக்கெட்டில் ஒன்றும் பண்ணாட்டா பண்ணாதடா, ஒரே பையன் அவன், நான் சம்பாதிச்சு வச்சுருக்கேன்டா போருண்டா, அதை வச்சு காலத்தை நடத்திடலான்னு அந்த ஃபெயிலியரோட ஃபியரை விட்டு அவங்க தள்ளி விட்டுருவாங்க. இதில் ரொம்ப இம்பார்ட்டண்ட் எதுக்குன்னா, இவ்வளோ நாள் கழிச்சு அஸ்வின் அதை ஞாபகம் வச்சுருக்கிறது. அந்த ஃபெயிலியர் தோற்று போயிடுவோம் அப்படிங்கிற பயத்தையே அந்த பர்டிகுலர் இன்சிடெண்ட் அவரை தூக்கிடுறது. அதே மாதிரி அஸ்வின் அப்பா அவனை வளர்க்குறச்ச நீ ஒரு பேட்ஸ்மேன் ஆகணும் அப்படின்னு சொல்லி தான் வளர்க்குறாரு. அவர் வந்து சடனாக ஆஃப் ஸ்பின் போடுறாரு. முதல் மேட்ச்சில் அவர் செயின்ட் பீச்னு ஒரு ஸ்கூல் சொல்கிறாரு. அவர் பீச்சில் படித்தாரா எனக்கு தெரியாது. அந்த ஸ்கூலில் 3 பேர் ஆஃப் ஸ்பின் போடுறாங்க. அதில் ஸ்பின் நல்லா வருது அவருக்கு. அதை பற்றி விவி குமாரை பற்றி பேசுகிறாரு, டபிள்யூவி ராமன் பற்றி பேசுகிறாரு. விவி குமாரை கம்ப்ளீட்டாக வேற எங்கேயோ ஏதோ ஒரு விஷயத்தில் பேசினார். இந்த டபிள்யூவி ராமனை பற்றி பேசுகிறாரு. விஜய்க்கு எப்படி எம் விஜய்னு ஃப்யூச்சர் இந்தியன் பேட்ஸ்மேனுக்கு போலிங் போடுறச்ச ஒரு பர்டிகுலர் பால் ட்ரை பண்ணுறாரு, தூஸ்ராவோ ஏதோ ஒன்று சொல்லுவார். அந்த பால் ட்ரை பண்ணுறச்ச அது எப்படி அவர் கால்லையே விழுந்துடுறதுன்னு அவன் ரொம்ப ஒத்த கையில் அடித்து போய் கம்ப்ளைண்ட் பண்ணுவான் டபிள்யூவி ராமன்ட்ட. ஸோ ராமன்ட்ட இவர் ப்ரொட்டஸ்ட் பண்ணுவார். சார் இது என்ன நீங்கள் வெறும் பேட்ஸ்மேனுக்கு மட்டும்தான் நெட்ஸா, ஏன் நான் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு கிடையாதாம்பார். ஸோ அவனுக்கு தனியாக ஒரு அஸ்வினுக்கு தனியாக நெட்ஸு கொடுத்து ப்ராக்டிஸ் பண்ண சொல்லுவார். இந்த 2 இன்சிடெண்ட்டும் நான் எதுக்கு உங்களுக்கு சொல்கிறேன்னா, ஃபியர் ஆஃப் ஃபெயிலியரை எப்படி அவர் கான்குவர் பண்ணிட்டாருன்னு பாருங்கள். ஒன்று, அவங்க அம்மா அப்பாவுக்கு வாழ்க்கையில் கிரிக்கெட்டே போயிடுச்சு, தப்பான டீமுக்கு போய் சேர்ந்துட்டோம், வாழ்க்கையில் அது முடிஞ்சிடுச்சு, அவங்க அம்மா நான் பார்த்துக்கிறேங்கிறாங்க. அந்த ஃபியர் ஆஃப் ஃபெயிலியர் போயிடுது. கோச்சிட்ட தைரியமாக கேட்குறாரு, ஏன்னா பேட்ஸ்மேனுக்கு மட்டும்தான் நெட்ஸா, எங்களுக்கு நெட்ஸு கிடையாதான்னு. அந்த ஆட்டிடியூடு தான் அவரை இவ்வளோ பெரிய ஸ்பின்னர் ஆக்குறது. இன்ஃபேக்ட் எனக்கு அது ரொம்ப கேர்ஃபுல்லாக நான் வாட்ச் பண்ணது. அவருக்கு முன்னாடி பல பேர் தமிழ்நாடுக்கு ஆடினாலும் இவ்வளோ கன்சிஸ்டண்ட்டாக ஆடினது இவர் தான். இதுக்கு முன்னாடி வெங்கட்ராகவன் 192 விக்கெட் எடுத்தார். நிறைய போலர்ஸ் இந்தியாவுக்கு ஆடி இருக்காங்க. இந்தியாவில் தமிழ்நாட்டில் பெஸ்ட்டு லீக் கிரிக்கெட் இந்தியாவில் தான் இருக்கும். டிராவிடே ஒரு இடத்துல சொல்லுவார், மெட்ராஸ் தான் பெஸ்ட்டு லீக் கிரிக்கெட்டுன்னு. ஆனால் மேலே அடுத்த லெவல் போகிறச்ச நம்மளால் ஒரு பிரேக் த்ரூ பண்ணி லாங் கேரியர் யாராலையும் பில்டு பண்ண முடியல. மோஸ்ட் சக்ஸஸ்ஃபுல் வெங்கட்ராகவனும் ஸ்ரீகாந்த். அதுக்கப்புறம் இவங்க ஜென்ரேஷனில் விஜயும் அஸ்வினும் தினேஷ் கார்த்திக், இதெல்லாம் போகிறச்ச longest and most consistent career அஸ்வினுக்கு தான். மற்றவங்களுக்குலாம் இவருக்கு ஏதோ ஃபேவரிசம் இருந்ததுன்னு கிடையாது. மற்றவங்களை எவ்வளோ இடத்துல இவன் கயட்டுறாங்களோ அவ்வளோ இடத்துல இவனை டீம்லேருந்து ட்ராப் பண்ணுவாங்க. ஃபாரின் போனால் ஏதாவது ஒரு சான்ஸ் சொல்லி ட்ராப் பண்ணுவாங்க. இன்ஃபேக்ட் ஆஸ்திரேலியாவோட வேர்ல்ட் டெஸ்ட் சாம்பியன்ஷிப்பில் ஒரு டிராவிஸ் ஹெட் செஞ்சுரி அடிக்கிற இடத்துல இவர் இருந்திருந்தால் பெட்டராக போட்டிருப்பாங்கன்னு நிறைய எக்ஸ்பர்ட்ஸ் சொல்லுவாங்க. ஏன்னா அவன் left hander, off spinner left ஹேண்டருக்கு அகேன்ஸ்டாக பெட்டராக ஒர்க் பண்ணுவான். அதுக்கப்புறம் வெளிநாட்டில் அஸ்வினால் போலிங்கே போட முடியாதும்பாங்க. இது கும்ப்ளேக்கும் சொல்லுவாங்க. பட் நான் கும்ப்ளேயை பற்றி ரொம்ப பேசலைன்னா உங்களுக்கு கும்ப்ளே தெரியாது உங்கள் ஜெனரேஷனுக்கு. ஸோ இது பியூட்டிஃபுல்லாக என்ன சொல்லுவாங்கன்னா, எப்படி இந்த 2-3 இன்சிடெண்ட்டில் அவரோட ஃபியர் ஆஃப் ஃபெயிலியர் போனதுனால அவரால் கன்சிஸ்டண்ட்டாக ஆட முடிஞ்சுது. தமிழ்நாட்டில் முதல் வாட்டி ஒருத்தர் வந்து 100 டெஸ்ட் மேட்ச் ஆகிட்டார். 100 டெஸ்ட் மேட்சுங்கிறது ரொம்ப கஷ்டம். ஒரு 50 பேர் கூட ஆடி இருக்க மாட்டாங்க. இன்ஃபேக்ட் கவாஸ்கர் தான் ஃபஸ்ட்டு. என்னால் பேரே சொல்ல முடியும். அவ்வளோ தூரம் எனக்கு கிரிக்கெட் ஃபேன். பட் அதில் வந்து எப்படி ஒரு ஃபியர் ஆஃப் ஃபெயிலியரை தாண்டி உடச்சி ஒரு ஹையர் லெவலுக்கு போய் இந்தியாவோட நம்பர் 2 விக்கெட் டேக்கர் ஆகிட்டாங்க. இதே ஒரு ஜெனரேஷன் முன்னாடி பிறந்திருந்தான்னா அஸ்வின் இன்னொரு 30 மேட்ச் எக்ஸ்ட்ரா ஆடியிருப்பான். இன்னொரு இந்த ஸ்டேஜ்லேயே ஒரு 100 விக்கெட் எக்ஸ்ட்ரா போக்கியிருப்பான். இத்தனைக்கும் அஸ்வின் வந்து ஒரு நேச்சுரல் கிரிக்கெட்டர் கிடையாது, ஒரு நேச்சுரல் ஆத்லீட் கிடையாது. நீங்கள் கஷ்டப்பட்டு அவன் திரும்பி ஃபீல்டிங் ஓடுறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அவன் பேட்டிங் ஆடுறச்ச அவன் ஃபீட் மூவ்மெண்ட் ஆடுறது, அவர் ஆடுறதையும் டிராவிடோ டெண்டுல்கர் ஆடுறதையும், இன்ஃபேக்ட் விவிஎஸ் தான் பெட்டர். ஏன்னா விவிஎஸ் இவரும் ஆல்மோஸ்ட் சேம் ஹைட். ஸோ நீங்கள் விவிஎஸோட பேட்டிங் கிளிப்பையும் அஸ்வினோட பேட்டிங்கையும் ஆடி பார்த்தீங்கன்னா எவ்வளோ கிரேஸ்ஃபுல்லாக ஈஸியாக விவிஎஸ் நேச்சுரலாக மூவ் பண்ணுவான், எப்படி அஸ்வின் கஷ்டப்பட்டு அந்த ஃப்ரண்ட் ஃபுட்டில் ஆடுவான்னு. அந்த ஷாட்டை பாயிண்டில் அடிக்கிறதுக்கு கூட அவன் எக்ஸ்பிளைன் பண்ணுவான். சின்ன வயசில் இந்த இடத்துல அடித்தா அவுட்டுன்னு, அதனால கையை ரிஸ்ட்டை உடச்சி ஒரு இடத்துல அடிக்கணும்னு சொல்லுவான். இதெல்லாம் ஏன் உங்களுக்கு இவ்வளோ டீட்டெயில்டாக கிரிக்கெட்டை வச்சு எக்ஸ்பிளைன் பண்ணுறோன்னா, என்னால் வந்து உங்களுக்கு இதை புரிய வைக்கணும்னு. At every players at every stage in life. இதை என்னால் டாட்டா ஃபேமிலியை வச்சு எக்ஸ்பிளைன் பண்ண முடியும், என்னால் காட்ரேஜ் ஃபேமிலியை வச்சு எக்ஸ்பிளைன் பண்ண முடியும். பட் ஏன் நான் இதை உங்களுக்கு அஸ்வின் வச்சு எக்ஸ்பிளைன் பண்ணேன்னா, உங்களுக்கு இது புரியணும் அண்ட் ஒரு கான்டெம்பரரி எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு பிடிக்கணும். அட் எவ்ரி ஸ்டேஜ் உங்களுக்கு ஒரு ஃபியர் ஆஃப் ஃபெயிலியர் இருக்கும். அட் எவ்ரி ஸ்டேஜ் நீங்கள் எப்படி இதை ஓவர் கம் பண்ணி வரீங்கிறது தான் உங்கள் லைஃபு. தமிழ்நாட்டில் இதுக்கு முன்னாடி ஒரு சான்ஸ் கிடச்சா ஆடுவாங்க, ஆனால் கன்சிஸ்டண்ட்டாக அந்த லெவலில் ஆட முடியாமல் கஷ்டப்படுவாங்க, except Venkat Raghavan and to a level Srikanth. But அதை மீறி உடச்சி ஃபஸ்ட்டு இவ்வளோ தூரம் பண்ணது எம் விஜய் ஓரளவுக்கு ஆடினார், தினேஷ் கார்த்திக் ஓரளவுக்கு ஆடினார். பட் ரியலாக கம்ப்ளீட்டாக புரட்டி போட்டது ரவிச்சந்திரன் அஸ்வின். ஒன்ஸ் அஸ்வின் இதை பண்ணிட்டான்னா பின்னாடி பல பேர் இதை பண்ணுவாங்க. அது எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, இந்த ஃபெயிலியருக்கு பயந்தீங்கன்னா நீங்கள் வாழ்க்கையில் எங்கேயுமே போக முடியாது. ஃபெயிலியரை நீங்கள் கட்டி பிடிச்சி தான் ஆகணும். அவன் பேட்டிங் ட்ரை பண்ணுறான், பேட்டிங் வரல. ஒரு கிளப்பில் இன்னொரு ப்ராப்ளம், இன்னொரு கிளப்புக்கு போகிறான், ஆஃப் ஸ்பின் போடுறான். இனிமேல் அவனுக்கு ஒரு எஃப்எஃபிவின்னு சொல்லுவோம் இங்கிலீஷில், அது கிடச்சது வந்து இனிமேல் போலிங் போட்டால் தான் உண்டுன்னு. ஸோ இந்த போலிங் போட்டோன்னா கம்ப்ளீட்லி ட்ரான்ஸ்ஃபார்ம் பிளேயர். அவன் பேட்ஸ்மேன் இருந்தால் இந்தியாவுக்கு 100 மேட்ச் ஆடி இருக்க முடியாது. அவன் பயந்துருந்தான்னா அவங்க அப்பாட்ட சொல்கிறதுக்கு நான் இனிமேல் போலர்னு, அவன் இந்தியாவுக்கு 100 மேட்ச் ஆடி இருக்க முடியாது. போலிங்னால இந்தியாவுக்கு 100 மேட்ச் ஆடினவன் பேட்டிங்லேயும் அவனால் 5 செஞ்சுரி அடிக்க முடிஞ்சுது.
எவ்வளோ பேர் இந்தியாவுக்கு ஆடி 5 செஞ்சுரி அடிச்சிருப்பாங்கன்னு நீங்கள் எண்ணிடலாம். இதை தான் உங்கள்கிட்ட சொல்ல வந்தேன். ஸோ ஃபெயிலியருங்கிறது எல்லாருக்கும் வரும். எப்படி டீல் பண்ணுறீங்கிறது தான் இம்பார்ட்டன்ட். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க, இந்த வீடியோவை உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.